This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.
Hi hello friends, நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு ஏசி ஆன் பண்ணோம்னா அதில் எந்த ஒரு இண்டிகேட்டரும் எரியாமல் இருக்குது. அதே சமயத்தில் ஏசியோட லைனில் ஃபால்ட் இருக்கா, சுவிட்சில் ஃபால்ட் இருக்கான்றதை பார்க்க போகிறோம். சர்க்யூட் ஃபால்ட்டான்றதை பார்ப்போம். நான் சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஏசிக்கு வந்திருக்க யூனிட்டில் பார்த்தேன், எந்த ஒரு இண்டிகேட்டரும் எரியாமல் இருக்குது. நம்ம சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த போர்டை ஓப்பன் பண்ணி சுவிட்சில் ஃபால்ட்டா இல்லை சர்க்யூட்டில் ஃபால்ட்டான்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம போர்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு வந்திருக்க ஏசிக்கு வந்திருக்க சர்க்யூட் லைனை ஆஃப் பண்ணிக்குவோம். அந்த எம்சிபி ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இந்த ஐஃபை மாடலில் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு காடி கொடுத்துருப்பாங்க. அதில் லேசாக நம்புனா ஓப்பன் ஆயிரும். இந்த மாடல் சுவிட்ச் போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் நம்ம கலட்டிக்கணும். ரெண்டு ஸ்க்ரூவையும் கலட்டிட்டு நம்ம DP சுவிட்சை இப்போ உங்களுக்கு காட்டுறேன். நம்ம DP சுவிட்சில் கலட்டியாச்சு. இதை போர்டில் பார்த்தீங்கன்னா DP சுவிட்சில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 பின் வந்திருக்கு. இந்த பாருங்கள், அந்த 4 பின்னு இதுதான். அதில் ப்ளூ கலர் ரெண்டுமே ஃபேஸு, கருப்பு கலர் ரெண்டுமே நியூட்ரு. இப்போ நான் சுவிட்சை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். மெயினை ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்கு லைன் வரதை காட்டுறேன். இந்த போய் மெயினை ஆன் பண்ணுங்கள். மெயின் ஆன் பண்ணியாச்சு. இப்போ ஆன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் லைன் வருது. கீழே சுவிட்சை ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிவிட்டு இதுலேயும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இண்டிகேட்டரும் வரலை. இப்போ மேலே லைன் வருது, அதே மாதிரி கீழே லைன் வரணும், வர மாட்டேங்குது. இதுதான் நம்ம இந்த DP சுவிட்சில் உள்ள ஃபால்ட்டு. இந்த ஃபால்ட்டை நம்ம எப்படி சரி பண்ணணுன்றத நம்ம வீடியோவை பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ தெளிவாக புரியும். இந்த மாதிரி DP சுவிட்சில் வந்து ஃபால்ட் ஆகிறத வந்து நம்ம வந்து சரி பண்ணுறதுக்கு ஒரு வழி இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதில் 4 பின்னு இருக்கும். அந்த 4 பின்னில் பார்த்தீங்கன்னா 2 பின்னில் ஃபால்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா மிச்சம் இருக்க 2 பின்னை வச்சு நம்ம வந்து இதை சரி பண்ணலாம். அதை தான் இப்போ நம்ம வந்து நம்ம சேனலில் இன்றைக்கி வீடியோவை எடுத்து போட்டிருக்கோம். அதாவது இது எமர்ஜென்சியாக இருக்க டையங்களில் இது பண்ணலாம். ரொம்ப அவுட்டரில் வீடு இருக்குது, போய் நியர்பையில் எலக்ட்ரிக்கல் கடை இல்லை, இல்லை இப்போதைக்கு கையில் காசு இல்லை, பண்ண முடியாது அப்படின்ற டையங்களில் தான் இந்த மாதிரியானதெல்லாம் பண்ணுறோம். நம்ம சேனலில் இந்த மாதிரியான வீடியோக்களை வந்து நம்ம நிறையா எடுத்து போடுவோம். எவ்வளோக்கு எவ்வளோ செலவுகள் குறைக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ செலவுகள் குறைக்கிற மாதிரியான வீடியோ தான் நம்ம பண்ணுவோம். இன்றைக்கி இந்த சேனலில் போட்டிருக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை பற்றி உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். நீங்களும் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது நீங்களும் இதை வந்து இதே மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த ப்ளூ கலரில் உள்ள 2 வேர் பார்த்திங்கன்னா, அதாவது அதுதான் லைனு. அதில் ஒரு வழியாக வந்து ஃபேஸ் இன்புட் ஆகும், இன்னொரு வழியாக பார்த்திங்கன்னா அவுட்புட் ஆகும். இப்போ நம்ம அதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அந்த 2 பிளாக் கலர் ஒயர் பார்த்திங்கன்னா நியூட்ரு, ஒரு வந்து இன்புட்டு நியூட்ரு ஒன்று, இன்னொரு பிளாக் பார்த்திங்கன்னா அவுட்புட்டு நியூட்ரு. இப்போ நம்ம இந்த ரெண்டு பிளாக் கலர் ஒயரை தான் த்ரூ பண்ணி விட்டுட்டு சுவிட்சு கண்ட்ரோலை வந்து மிச்சம் இருக்க அந்த ரெண்டு பின்னில் வழியாக நம்ம வந்து லைன் கொடுத்து அவுட்புட்டு சுவிட்சு போட்டோம்னா எப்பயும் போல் யூஸ்ஃபுல்லாக நம்ம சுவிட்சு போட்டோம்னா நமக்கு ஏசி ரன் ஆகிற மாதிரி நம்ம வந்து செய்ய போகிறோம். இதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம்.
ஆல்ரெடி நான் சொல்லியிருந்த மாதிரி இந்த கருப்பு கலர் ஒயர் வந்து ரெண்டு கருப்பு கலர் ஒயரை வந்து நல்லா ஸ்லீவ் எடுத்துக்கிறோம்.
இது நம்ம சேனலோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா
ஒயர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்குது, நல்லா லோடு வாங்கியிருக்கும் போல் இருக்குது. நல்லா அந்த இதை சுருட்டிட்டு என்னோடய மொத்த ஃபோர்ஸையும் காட்டினாலும் ஒயர் வர மாட்டேங்குது. வேறு வழி இல்லை, ஸ்லீவ் எடுத்தால் தான் நம்மளால் ஜாயின் பண்ண முடியும். ஸ்லீவ் எடுத்தாச்சு. இன்னொரு ஒயர்லையும் நம்ம வந்து ஸ்லீவ் எடுத்துக்கணும். நல்லா குறைஞ்சது ஒரு 2-2.5 இன்ச்சுக்கு நல்லபடியாக ஸ்லீவ் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நியூட்ரு ஜாயின் பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக கொடுக்கணும். ஜாயின் எந்த மெத்தடில் கொடுக்குறேன்றதை பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் தான் ஜாயிண்ட் வந்து கொடுக்கணும். அப்போ தான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். வேறு கையில் சும்மா நார்மலாக திருகி விட்டிங்க சுற்றி டைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லோடு அதிகமாச்சு அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் கருகி சம்டைம் ஃபயர் கூட ஆக வாய்ப்பு இருக்குது. இந்த மெத்தடில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா ஜாயிண்ட் கொடுத்து கட்டிங் பிளேயரால் நல்லா டைட் பண்ணிக்கிறோம். எந்த ஒரு லூஸ் கான்டாக்டும் இல்லாமல் நல்லபடியாக டைட்டாக இருக்கணும். அப்புறம் சுவிட்சு போட்டால் இண்டிகேட்ரு எரிகிறதுக்காக நம்ம இண்டிகேட்டர் லைனை பார்த்திங்கன்னா நல்லா ஸ்லீவ் எடுத்து விட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஸ்லீவ் எடுத்து விட்டு அந்த நியூட்ரலில் ஒரு லைன் நம்ம கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த நியூட்ரல் லைனை இதிலேயே கொடுத்து நல்லபடியாக எந்த ஒரு லீக்கேஜும் ஆகாத அளவுக்கு நம்ம இன்சுலேஷன் டேப்பை போட்டு நல்லா டைட் பண்ணிக்கணும். இன்சுலேஷன் டேப்பை வந்து நல்லா டைட் பண்ணிக்கோங்க. நல்லா சுற்றிக்கணும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை கூட நல்லா டைட்டாக சுற்றிக்கோங்க. அப்போ எந்த ஒரு லீக்கேஜும் ஆயிடக்கூடாது. அவ்வளோதான், நல்லபடியாக இன்சுலேஷன் பண்ணியாச்சு. நான் இன்சுலேஷன் டேப்பை கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம DP சுவிட்சில் இருக்கிற மாதிரி அந்த ஆல்ரெடி சுவிட்ச் லைனில் 4 பின்னு இருக்குன்னு சொன்னேன். அதில் 2 பின்னு தான் ஃபால்ட்டாக இருக்குது. மிச்சம் இருக்க 2 பின்னு வந்து நல்லாயிருக்கு. இப்போ நம்ம நியூட்ரு வந்து த்ரூ பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃபேஸுக்கு 2 ப்ளூ கலர் ஒயர் இருக்குது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா அப்படின்னா இப்போ கொடுக்குற இந்த ஃபேஸை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதான் இன்புட் லைனு. இன்புட் லைன் வந்து நான் மேலே கொடுத்து நல்லா டைட் பண்ணிடுங்க. லூஸ் இல்லாமல் நல்லா ஃபுல் டைட் பண்ணிடுங்க. இன்னொரு ப்ளூ கலர் ஒயர் பார்த்திங்கன்னா அது அவுட்புட் ஒயரு. அந்த அவுட்புட் ஒயரை இன்னொரு பின்னில் அதே மாதிரி நல்லா டைட் பண்ணிடுங்க. அதில் இன்னொரு ஒயிட் கலர் ஒயர் இருக்கிறத பார்த்திங்கன்னா அந்த இண்டிகேட்டர் லைனு. இண்டிகேட்டருக்கு வந்து ஒரு நியூட்ரு ஒரு ஃபேஸ் இருந்தால் தான் எடுக்கும். அதனால் இண்டிகேட்டருக்கு நல்லா அந்த லைனில் கொடுத்து டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணியாச்சு. அதை இருக்கிற பொசிஷனில் அதே மாதிரி நீங்கள் நீட்டாக அசம்பிள் பண்ணிடுங்க. அப்போ தான் வேலை நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும்.
நல்லபடியாக நம்மளோட வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு.
சுவிட்சு போட்டோம்னா இண்டிகேட்டர் நல்லா.
நம்ம இப்போ எம்சிபி ஆன் பண்ணுவோம். எம்சிபி எல்லாத்தையும் ஏற்றி விட்டாச்சு. வாங்க நம்ம உள்ளே போய் லைன் ஆனது கரெக்டாக வருதான்றதை போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த DP சுவிட்சில் நான் மேலே இன்புட் கொடுத்துருக்கேன். அவுட்புட் பார்த்தீங்கன்னா வரலை. இப்போ நம்ம சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு சுவிட்சை ஆன் பண்ணிடுவோம். ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணிவிட்டு இன்புட் ஆகுது, அவுட்புட் ஆகுது. நல்லபடியாக வேலை முடிஞ்சிருச்சு. போர்டை திருப்பிட்டு சுவிட்சை திரும்பி ஆன் பண்ணுவோம். ஆன் பண்ணோம்னா இண்டிகேட்டர் நல்லா சுவிட்சில் நல்லபடியாக எரியுது. பரவாயில்ல, லைன் கிளியர் ஆயிருச்சு. அப்படியே கொஞ்சம் மேலே தூக்கி காட்டுங்க. மேலே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் செட்டாப் பாக்ஸ்லேயும் நல்லபடியாக இண்டிகேட்ரு ஆனது எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏசி ரன் ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம ப்ராப்பராக எப்படி கலட்டணுமோ அதே மாதிரி வயரெல்லாம் நல்லபடியாக உள்ளே தள்ளி விட்டுட்டு ஸ்க்ரூ போட்டு ஏற்றிடுவோம். நான் லைவாக வச்சு நான் பண்ணுறேன், எனக்கு விஷயம் தெரிஞ்சு நான் பண்ணுறேன். நீங்கள் மெயின் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணுங்கள். கைப்பட்டுச்சுன்னா நமக்கு சாக்கடிச்சிரும். அதனால் மெயின் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் லைன் பண்ணுங்கள். விஷயம் தெரியாமல் யாரும் இதை நீங்கள் தொடர வேணாம். ரெண்டு ஸ்க்ரூவையும் நம்ம ஏற்றி விட்டுட்டு கவரெல்லாம் ப்ராப்பராக மூடி வச்சுருவோம். நம்ம எந்த வேலை செஞ்சாலும் நம்மளோட வேலையில் ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக இருக்கணும். எந்த அளவுக்கு ஃபினிஷிங் காட்டுறோமோ அந்த அளவுக்கு கஸ்டமர் வந்து நம்மளை லைக் பண்ணுவாங்க. இது போன்ற நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இந்த வீடியோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் காட்டியிருக்கேன். நீங்களும் நல்லபடியாக ஃபாலோ பண்ணுங்கள் நம்ம சேனலை. இண்டிகேட்டர் நல்லபடியாக எரியுது. மேலே பார்த்தீங்கன்னா ஏசிலையும் செட்டாப் பாக்ஸ்லையும் நல்லபடியாக இண்டிகேட்டர் வருது. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.